அவைத்தலைவர் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, தமிழ் ஆர்வலர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நினைவரங்கத்தில் எனக்கு விருது வழங்கி சிறப்பித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி. பேராசிரியர் இலக்குவனாருடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழித்துறை சார்பாக பல்கலைக்கழகம் என்ற அளவிலே தமிழகத்திலே நடத்திய ஒரு துறை சென்னை பல்கலை தமிழ் மொழித்துறை. பேராசிரியர் இலக்குவனுடைய நூற்றாண்டு விழா சிறப்பாக செய்தோம்.
ராமலிங்கம் அவர்கள், இலக்கிய இனியவன் அவர்கள், இவர்களெல்லாம் இணைந்துதான் இலக்குவனார் நூற்றாண்டு நிறைவு மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டார். ராமலிங்கம் அவர்கள் அந்த இடத்தை, அந்த அண்ணா தமிழ்ச்சங்கத்துடைய அந்த தொண்டளிப்பை எல்லாம் அவர் கொடுத்தார். அந்த நூறு பேருக்கு வெள்ளிக்கடை அந்த பொறுப்பை இலக்குவனார் அறக்கட்டளை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். உணவு வழங்கிய இந்த பொறுப்பை இலக்கிய வீதி ஏற்றுக்கொண்டது. ஆக அந்த நூற்றாண்டு நிறைவுக்கு மூன்று பேரும் சம அளவிலே பங்காற்ற முடியும். ஒரு பக்கம் அரு இலக்குமணன் வந்து அவர் விருது வாங்குகின்றார், ஒரு பக்கம் சிலம்பொலி செல்லப்பன், ஒரு பக்கம் ஈரோடு தமிழன்பன், ஒரு பக்கம் நம்ம வீரமணி, ஒரு பக்கம் செல்வ கணபதி. அங்க பல்வேறு அறிஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் அங்க ஒன்று திரண்டிருக்காங்க. அவங்க எல்லாம் விருது மேல விருப்பம் உடையவர்கள் அல்ல, விருதே விரும்பாதவர்கள். ஆனால் இலக்குவனார் விருது, இலக்குவனார் நூற்றாண்டு விழா நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று விளைவோடு வருவார்கள். இன்றைக்கு விருது வாங்க வேண்டிய தேவசுந்தரம் அவர்கள் பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பொழுது வாங்கியிருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆகிவிட்டது, ரெண்டாயிரத்தி செப்டம்பர் ஆகிவிட்டது. ஏன் முடியவில்லை என்றால் ஓய்வு வருகின்ற காலம் அது. ஓய்வு பெற்ற பிறகு அவர் பல பணிகளிலே முனைப்பாக செயல்பட்டார். எம் எஸ் ஆபீஸுக்கு இணையாக தமிழ்ல மென் தமிழ் என்ற ஒரு அந்த ஒரு மென்பொருளை உருவாக்கி இருக்கின்றார். மென் தமிழ், M E N T A M I S H என்று நீங்க போட்டாலே இலவசமா தரவிறக்கம் பதினைந்து நாளைக்கு பண்ணிக்கொள்ளலாம். எம் எஸ் ஆபீஸ்ல என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவு மென் தமிழ் செய்ய முடியும், தமிழ்ல செய்ய முடியும். இது போக சந்திப்பழி எங்கே வந்தால் அதுவே திருத்தி விடும். வட சொல் கலப்பு இருந்தால் அதுவே திருத்தம், ஆங்கில சொல் கலப்பு இருந்தால் அதுவே திருத்தம். ஆக இலக்கண திருத்தம், சந்தி திருத்துவது, கலப்பு சொற்களை திருத்துவது அது எளிமையாக செய்யும். அதன் விளைவாக மிக எளிமையாக அந்த கைக்கணியில நம்ம தமிழை பயன்படுத்த முடியும். அதே போல கைபேசி, கைபேசியில தமிழை மிகச்சிறப்பாக பயன்படுத்த முடியும். அதற்கெல்லாம் உழைத்த ஒரு பெருமகனா மிக அமைதியாக, ஏன்னா அவர் உழைக்கிறது யாருக்கு தெரியாது, அந்த பயனை நம்ம அடையணும். மிக எளிமையாக நம்முடைய கைபேசி எடுத்து பயனை அடைந்து கொள்கின்றோம். அதற்காக உழைத்த ஒரு பெருமகனார், அவருடைய பெருமை தெரியாது. அவரை போன்றவர்களை போற்ற வேண்டும். உண்மையே உலகெங்கிலும் இருக்கிற தமிழர்கள் அதை பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். பேரரசர் இலக்குவனாருடைய தொல்காப்பியம் ஆங்கிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆங்கில ஆய்வுரையுடன் கூடிய ஆங்கில மொழியாக்கம், அதற்கு ஒரு வெளியீட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த வெளியீட்டு விழாவுக்கு அப்பொழுது குடியரசுத் தலைவராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாங்கிவிட்டார். அவனை யாரை அழைக்க சொன்னார்கள்? அவன் தமிழ் பகை. என்ன பெரிய பகை உங்களுக்கு சூழ்ந்து விட்டார்? ஐயா உமக்கு தெரியாத ஐயா, ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்று ஒரு அறிஞர் திருக்குறளை மிக சிறப்பாக புகழ்ந்து அரிய நூல் படைத்திருக்கின்றார். The Development of Indian Thought. அந்த புத்தகத்திலே இந்தியாவில் இருக்கின்ற பிரமாணங்கள் உபநிடதங்கள் எல்லாம் இல்லாத உலகத்திற்கு வழிகாட்டுகின்றன. திருக்குறள் ஒன்றுதான் இருக்கின்ற உலகத்திற்கு, வாழும் உலகத்திற்கு வாழ்கின்ற வழியை காட்டுகிறது அறுதிட்டு கூறியிருக்கின்றார். அந்த ஒரு காரணத்திற்காக அந்த நூலுக்கு தடை விதித்து விட்டார் ஐயா அந்த தமிழ் பகைவன் என்று சொல்கின்றார். அண்ணா அவருடைய அந்த மாநிலங்களவையில் பேசிய சொற்பொழிவுகள் புத்தகமாக வந்தது. அந்த புத்தகத்திலே த மெனேஸ் ஆஃப் ஹிந்தி என்ற தலைப்பிலே அவர்கள் பொழிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த பொழிவிலே சொல்கின்றார், மேடம் டெபுட்டி ஸ்பீக்கர் என்று தொடங்குகின்றார். துணை மாநிலங்களவை தலைவராகிய அம்மையார் அவர்களே என்று தொடங்கி, நான் மிக பெருமிதத்தோடு மிக மகிழ்வோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், தொல்காப்பிய ஆங்கில மொழி வெளியிடுவதற்காக குடியரசுத் தலைவர் இந்தியாவின் தென்பகுதிக்கு எங்கள் தமிழ்நாட்டுக்கு வர இசை தந்திருக்கின்றார்கள். அந்த செய்தியை மகிழ்வோடு தெரிவிக்கிறேன் என்று சொல்லி தொடங்குகின்றார். பாராளுமன்றத்திலே மாநிலங்களவையில் இல்லாதவர்கள் பெயரை இங்கு சொல்லக்கூடாது, ஆகவே இலக்குவனார் பெயரை சொல்லவில்லை. ஆனால் தொல்காப்பிய ஆங்கில மொழிபெயர்ப்பை வெளியிடுவதற்காக தமிழகத்திற்கு வருகிற குடியரசுத் தலைவர் இசைவு தந்திருக்கின்றார் என்ற செய்தி அண்ணா அவர்கள் பதிவு செய்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருக்குறள் மாநாட்டை தமிழகமே கண்டு வியக்கின்ற வகையிலே பேராசிரியர் இலக்குவனார் நடத்தினார். நாற்பத்தி எட்டுல ஐயா நடத்தினார், பெரியார் நடத்தினார், பெரியாரின் பெருந்தொண்டர் இலக்குவனார். ஆக நாற்பத்தி ஒன்பதுல அதனையும் பெரிதாக அதை நடத்தினார். தமிழ்நாட்டில் அதற்கு முன்னாலும் இல்லை பின்னாலும் இல்லை, திருக்குறளுக்கு அத்துணை சிறப்பான மாநாடு யாராலும் நடத்தப்படவில்லை. அந்த செய்தி ஆவணப்படுத்துகிறது. இந்த கல்லூரியிலையும் எந்த பல்கலைக்கழகத்திலும் கூட அந்த மாதிரி விழா நடத்தும். திருவள்ளுவருடைய இரண்டாயிரம் ஆண்டு விழா கூட ஒரு சிறப்பாக நடத்ததில்லை தமிழக அரசு. வள்ளுவருடைய குறளை போற்றுகின்ற மனப்பான்மை உள்ளவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள், அவர்களுக்கு கூட தோன்றவில்லை. தொல்காப்பியமும் திருக்குறளும் தமிழறிஞரின் கண்கள். குறிக்கோளே தொல்காப்பியத்தையும் திருக்குறளையும் உலகறிய செய்ய வேண்டும்.